வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம ரீசெண்டா தியேட்டர்ஸ்ல தமிழ்ல விமல் அவர்களோட நடிப்புல ஒரு ஆக்ஷன் டிராமா படமா வெளிவந்திருக்கிற மகாசேனா படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தோட கதைக்களமே ஒரு சாமி சிலைய மையமா வச்சுதான் மூவ் ஆகுது. படத்தோட ஹீரோ விமல் ஒரு மலைவாழ் மக்கள் குழுவுக்கு தலைவரா இருக்கிறாரு. அவங்க ஒரு சாமி சிலைய தெய்வமா வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சாமி சிலைய அபகரிக்கணும் அப்படின்ட்டுன்னு மலையோட இன்னொரு புறம் ஒரு குழு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. படத்துல ஃபாரஸ்ட் ஆபீசரா இருக்கிற ஜான் விஜய் அந்த சிலைய எப்படியாச்சும் எடுக்கணும்னு அவரும் இன்னொரு புறம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த கோவிலுக்கு திருவிழா ஏற்பாடுகள் துவங்குது. இதுக்கப்புறம் அந்த சிலையை அபகரிக்க என்னென்ன முயற்சிகள் நடக்குது அப்படிங்கறதையும் அந்த முயற்சியை ஹீரோ எப்படி தடுத்து நிறுத்துறாரு அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்துல லீடா நடிச்ச விமல் ஆகட்டும், Srushti Dange ஆகட்டும், Yogi Babu ஆகட்டும், ஜான் விஜய் ஆகட்டும் மற்றும் பல முக்கிய நடிகர்கள் ஆகட்டும் எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் வைஸா நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் 2 மணி நேரம் இருக்கக்கூடிய படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். இந்த படத்தோட பெரும்பாலான காட்சிகள் மலையிலேயே நடக்கிற மாதிரி தான் கொண்டுட்டு வரப்பட்டிருக்குது. சோ மலையோட லொகேஷன்ஸ இவங்க சினிமாட்டோகிராபிக்கு மூலமா கவர் பண்ண விதங்கள் நல்லா இருக்குது. படத்தோட பாடல் காட்சிகளாகட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக் ஆகட்டும் எல்லாமே டீசென்டா இருக்குது. இந்த படத்துல யானையை வச்சு சில எமோஷன் காட்சிகள் வரும். அது படத்துல நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல விமல் தான் ஹீரோ. ஆனா அவருடைய கதாபாத்திரம் கூட டெப்தா ரைட்டிங்ல எழுதப்படல. இந்த படத்தோட திரைக்கதையில சுவாரஸ்யம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறைவா தான் இருக்குது. இந்த படத்துல Yogi Babu தான் காமெடி காட்சிகள் பண்ணுவாரு. அவருடைய காமெடி காட்சிகள் பெருசா இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணல. படத்தோட கிளைமேக்ஸ் காட்சிகளுக்கு இன்னுமே இவங்க முக்கியத்துவங்கள் கொடுத்திருக்கலாம். இந்த படத்துல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கதாபாத்திரங்களை காட்டியிருப்பாங்க. அந்த கதாபாத்திரங்கள் படத்துக்கு தேவையில்லையோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். 10க்கு 5 ரேட்டிங் கொடுக்கலாம். இந்த படம் ஃபேமிலி வாட்சபிள், விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.